அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எனக்கு வந்து இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு வசிய முறை வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த பதிவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா இதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம். இது இந்த எந்திரத்தை பயன்படுத்தினீங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இந்த எந்திரத்தை எதற்கு பயன்படுத்தணும்? வசிய முறைகள்னாக்கா எந்த மாதிரியான வசிய முறைகள்? நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்கள வசியம் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்திருக்கும் கணவன் அல்லது பிரிந்திருக்கும் மனைவியை திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. லவ் பண்ணிவிட்டு திடீர்னு பிரேக்கப் பிரேக்கப் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். அதாவது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆக போகிற சூழ்நிலை நாங்கள் இருக்கோம், பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு கவலைப்படுறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிறிய சின்ன வீடியோ தான், கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பலன் கிடைக்கும். இது அற்புதமான ஒரு வசிய முறைங்கிறதுனால நானே வரைஞ்சி காமிக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களே வரைஞ்சி பயன்படுத்தினீங்கனாக்கா இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களிடம் வருவார்கள் அல்லது குறைந்தபட்சம் தொலைபேசியிலாவது உங்களிடம் பேசுவார்கள். அப்படி இல்லைனாக்கா ஒரு மெசேஜாச்சும் வரும். அது நிச்சயமாக ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால் தைரியமாக பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அருகிலேயே இருக்காங்க, சரியாக பேசுறதில்லை பழகிறதில்லைன்னா கூட பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மேலே வந்து ஒன்பது கட்டங்கள் வரும், கீழே ஒரு நீளமான பாக்ஸ் வர மாதிரி இதில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக வரைங்க. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணாலும் வரையலாம். ஆனால் காலையில் குளிச்சு குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒன்றும் ரொம்ப டைம் எடுத்துக்காது, ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான். இதை நான் எப்படி வரைகிறேங்கிறத கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோதான் ஆகும். இப்போது நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் இந்த வசிய எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் மொ முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
அதுக்கப்புறம் இங்கே எழுபத்தி ஐந்து, இங்கே ஒன்பது, இங்கே ஐம்பத்தி நாலு, இங்கே அஞ்சு, இங்கே பதினேழு, இங்கே மூன்று, இங்கே அறுபத்தொம்போது, கடைசியாக இங்கே நாலு. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க. அப்புறம் நடுவில் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு போட்டு எழுபத்தைந்து ஒன்பது ஐம்பத்தி நான்கு ஐந்து பதினேழு மூன்று அறுபத்தி ஒன்பது. இப்போ பெயர்கள் எழுத போகிறோம். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபர் பெயர். அவங்க ஆணாக இருந்தாங்கனாக்கா அவங்க பேர் போட்டு பின் போடணும். பெண்ணாக இருந்தாங்கனாக்கா பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. இதற்கு கீழே உங்கள் பேர் போட்டு உங்கள் அம்மா பேர் போடணும். சப்போஸ் நீங்கள் பண்ணுறவங்க வந்து பெண்ணாக இருந்தாங்கனாக்கா பெண் பேர் பின்தே அம்மா பேர், ஆணாக இருந்தால் ஆண், நீங்கள் ஆணாக இருந்தால் ஆண் பேர் பின் அம்மா பேர். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆண் பேர் பின் அம்மா பேர் போட்டு உங்களுடைய பேரை போட்டு பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்சப்போ இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்படி மடிச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி நாலா பக்கமும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் இருந்தால் டேப் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கருப்பு நூலால் சுற்றணும். இந்த மாதிரி கருப்பு நூலால் சுற்றுருங்க. தையல் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல. இதற்குரிய நாள் நேரம் எல்லாமே நான் சொல்லிட்டேன். வீக் டேஸில் எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த மாதிரி கருப்பு நூலால் சுற்றிட்டு நீங்கள் இது வந்து ஓடுற தண்ணியில் போடணும். உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஆறு சுத்தமான தண்ணியாக இருக்கணும். அப்படி ஆறு எங்கள் ஊர்லலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிட்டு மண்ணால் மூடி அது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா போதும். இப்படி ஒரு தடவை பண்ணாலே போதும், இம்மீடியட்டாக இது ரிசல்ட் காமிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. எங்கே இருந்தாலும் உங்களை தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதனால் பயன்படுத்துங்க. நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இது வந்து நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். நீங்கள் நண்பர்கள் அல்லது உங்கள் ஆஃபீஸில் யாராவது உங்களுக்கு அகேன்ஸ்டாக வேலை பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு அவங்கள வசியம் பண்ணுறதுக்கு கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.